ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், சூப்பரான வெஜிடபிள் பிரியாணி எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். Hi friends, good morning, welcome to my channel. எல்லாம் என்ன பண்ணுறீங்க? இன்றைக்கி அமாவாசை, எல்லாம் ரெடி பண்ணிகிட்ருப்பீங்க. நானும் வந்து காலையிலே டிஃபன் செஞ்சுட்டு என்ன இப்போ வந்து வெஜிடபிள் ரைஸ் தான் தாளிக்க போகிறேன். என்ன டிஃபன் செஞ்சேன்னா சேமியா உப்புமா செஞ்சுட்டு தேங்காய் சட்னி அரைச்சேன். வெஜிடபிள் ரைஸ் தாளிக்க போகிறேன். வாங்க போய் பார்க்கலாம். இப்போது வெஜிடபிள் ரைஸ் தாளிக்கிறதுக்கு எல்லாம் ரெடியாக எடுத்து வச்சுருக்கேன். என்னென்ன எடுத்து வச்சுருக்கேன்னு காட்டுறேன், வாங்க பார்க்கலாம். அரிசி வந்து ஒன்றே கால் கிளாஸ் ஊற வச்சுருக்கேன். ஒரு கிளாஸுக்கு கொஞ்சம் ஜாஸ்தி, அவ்வளோதான். தேங்காய் பால் எடுத்து வச்சுருக்கேன். பாருங்கள், கேரட், நூக்கல், உருளைக்கிழங்கு, பீட்ரூட் ஒன்று சின்ன அறுத்து வச்சுருக்கேன். பட்டாணி கொஞ்சமாக வேக வச்சு எடுத்து வச்சுருக்கேன். இந்த பக்கம் வந்து இஞ்சி பூண்டு ஒரு பே ஒரு ஸ்பூன் எடுத்து வச்சுருக்கேன் பேஸ்ட்டு. இது வந்து சீரகம், சோம்பு, ரெண்டு ஏலக்காய், பட்டை, லவங்கம், ஸ்டார், பிரியாணி இலை, தயிர், எலுமிச்சைப்பழம். இங்கே வந்து புதினா, தக்காளி, வெங்காயம், பச்சை மிளகா ரெண்டு போட்டிருக்கேன். கருவேப்பிலை ரெண்டு எடுத்து வச்சுருக்கேன். பாருங்கள், நெய் எடுத்து வச்சுருக்கேன். இப்போது நம்ம தாளிச்சிடலாமா? வாங்க, முதல்ல அடுப்பு ஆன் பண்ணிக்கலாம். குக்கர் கொஞ்சம் சூடாகட்டும். பாருங்கள், ஒரு நாலு மிளகா மட்டும் தண்ணியில் ஊற வச்சுருக்கேன். இதை அப்படியே பேஸ்ட் பண்ணி அதில் போடணும். இதை அரைச்சிட்டு வந்துடலாம், இருங்க. குக்கர் காயறதுக்குள்ளார இதை பேஸ்ட் பண்ணிக்கலாம். அரிசி வந்து நான் கொஞ்சமாக தான் போட்டிருக்கேன். ஏன்னா நம்ம இந்த காய் போடுறது, இந்த தக்காளி, வெங்காயம் அதெல்லாம் போடுறதுனாலே வந்து கொஞ்சம் ரைஸ் ஜாஸ்தி ஆகிடும், வேஸ்ட் ஆகிடும். அதனால தான் ஒரு கிளாஸ் போட்டு ஒரு இவ்வளோ அரிசி போட்டிருக்கேன், அவ்வளோதான். மத்தியானத்துக்கும் நைட்டுக்கும் சரியாக போயிடும். பாருங்கள், பாண்டல் காஞ்சிருச்சு. நெய் ஒரு ஸ்பூன் போட்டுக்கலாம். கொஞ்சம் தாராளமாகவே போட்டுக்கோங்க. கொஞ்சம் லைட்டாக எண்ணெய் ஊற்றிக்கோங்க. நம்ம நெய் போட்டிருக்கோம் இல்லையா, ஒரு ஒன்றரை ஸ்பூன் நெய் போட்டிருக்கேன். ஒரு ஒரு ஸ்பூன், கொஞ்சம் பெரிய ஸ்பூனில் ஒரு ஸ்பூன் ஆயில் போட்டுக்கோங்க. கொஞ்சம் எண்ணெய் காயட்டும். நம்ம இந்த மாதிரி ஏதாவது செய்யும்போது கொஞ்சம் எல்லாம் எடுத்து பக்கத்துலேயே வச்சுக்கிட்டோம்னா கொஞ்சம் ஈஸியாக அப்பப்போ அதை அதை எடுத்து போட்டு தாளிக்க கரெக்டாக இருக்கும். அதுக்கு இதுக்கு ஓட வேண்டிய தேவையில்லை. அதனால எல்லாத்தையுமே எடுத்து நான் பக்கத்துலேயே வச்சுக்குவேன். பரீட்சை மத்தியானம் தம்பிக்கு, அதுக்குள்ளே செஞ்சிட்டோம்னா அவன் படிச்சுக்கிட்டு இருக்கான் உள்ளார. டிஃபன் சாப்பிட்டுட்டு மத்தியானம் அவன் கிளம்புறதுக்குள்ளே ரெடி பண்ணிட்டோம்னா அவன் சாப்பிட்டுட்டு கிளம்பிடுவான். எனக்கும் கொஞ்சம் வெளியே போகிற வேலை இருக்குது. இதெல்லாம் முடித்து வச்சுட்டு வெளியே போயிட்டு வரணும் கொஞ்சம். இன்றைக்கி அதுதான் தான் ரொம்ப வேறு எதுவும் செய்யலை. சரி, சிம்பிளாக இந்த டிஷ்ஷை முடிச்சிடலாம் அப்படின்னுட்டு ரைஸ் தாளிக்கிறேன். எண்ணெய் காஞ்சிடுச்சு, போட்டுடலாம்.
நம்ம எண்ணெய் போ பட்டை லவங்கெல்லாம் போட்ட உடனே நம்ம வந்து இஞ்சி பூண்டு போடக்கூடாது, தெறிக்கும். அதனால் ஃபஸ்ட்டு வெங்காயம் போட்டுட்டு அதுக்கப்புறமா இஞ்சி பூண்டு போடணும். ஒரு ரெண்டே ரெண்டு பச்சை மிளகா மட்டும் போட்டிருக்கேன். ஏன்னா நம்ம காஞ்ச மிளகா பேஸ்ட் பண்ணியிருக்கோம் இல்லையா, அதே காரம் கரெக்டாக இருக்கும். சும்மா வாசனைக்காக ரெண்டு பச்சை மிளகா போட்டிருக்கேன். பாருங்க, எண்ணெய் நல்லா காஞ்ச வாட்டி போட்டோம்னா வெங்காயம் சீக்கிரமாக வணங்கிடும். பேஸ்ட் இஞ்சி பூண்டு பேஸ்ட் இப்போ போட்டுக்கலாம். ஒரு சின்ன ஸ்பூன் தான் போட்டிருக்கேன். ஜாஸ்தி மசாலா இருந்தாலும் நல்லா இருக்காது, அதனால் கொஞ்சம் கொஞ்சமாக போட்டாலே போதும். இது கொஞ்சம் வணங்கட்டும். வெங்காயம் வணங்கிடுச்சு, நம்ம தக்காளியும் புதினாவும் போட்டுட்டோம். இப்போ இது கொஞ்சம் நல்லா வணங்கட்டும். வெங்காயம் தக்காளி எல்லாம் வணங்கிடுச்சு. இப்போ உப்பு போட்டுக்கலாம், கல்லுப்பு போட்டுட்டு லெமன் கொஞ்சம் புழிஞ்சு விட்டுலாம். ஒரு ஆஃப் லெமனும் ஒரு ஸ்பூன் கர்டு. ஓகே, போதும். இந்த ஸ்டேஜில் வந்து கொஞ்சமாக தனியாத்தூள் மட்டும் போட்டுக்கலாம், வேறு எதுவுமே போடக்கூடாது, வெறும் தனியாத்தூள் மட்டும். அது கூட நிறைய வேண்டாம். பாருங்கள், ஒரே ஒரு அரை ஸ்பூன் மட்டும்தான் போடுறேன். இப்போ நம்ம காஞ்ச மிளகா அரைச்சோம் இல்லையா, அந்த பேஸ்ட் இதில் ஊற்றிடலாம். காரம் உங்களுக்கு இதுவே சரியாக இருக்கும். உங்களுக்கு காரம் எப்படி தேவையோ அந்த மாதிரி நீங்கள் போட்டுக்கோங்க. இப்போ வந்து பாருங்கள், பட்டாணி ஃபஸ்ட்டு நான் வேக வச்சு வச்சுட்டேன், அதனால் லாஸ்ட்டில் போட்டுக்கலாம், ரொம்ப கொல கொலன்னு ஆகிடும். இப்போ வந்து காயெல்லாம் போட்டுக்கலாம். ஏன்னா காய் நம்ம இவ்வளோ போடுறதுனால ரைஸ் கொஞ்சம் கம்மியாக போட்டோம்னாலே போதும். அதுவே பாருங்கள் ஃபுல்லாக வந்துடும், இது வரைக்கும் வந்துடும். பாருங்கள், நான் உங்களுக்கு காமிக்கிறேன். முடிஞ்ச உடனே ஒரே ஒரு ஒரு கிளாஸு ஒரு கைப்பிடி அரிசி தான் போட்டிருக்கேன். சாதம் முடிஞ்ச உடனே பாருங்கள் இவ்வளோ வந்துடும். அதனால் வேஸ்ட் ஆகிடும். அதனால் கொஞ்சமாகவே போட்டு செஞ்சுக்கோங்க.
ஓகே, இது ஒரு அஞ்சு நிமிஷம் அப்படியே இருக்கட்டும். நம்ம அது ஒரு அஞ்சு நிமிஷம் இந்த வாட்டி அரிசி போட்டுடலாம். காலையில் நம்ம என்ன டிஃபன் செஞ்சோம்னா பாருங்கள், காயெல்லாம் போட்டு பட்டாணி, உருளைக்கிழங்கு, கேரட்டு எல்லாம் போட்டு சேமியா உப்புமா செஞ்சேன். சாப்பிட்டுட்டு மிச்சம் இருக்குது அது. அதுக்கு வந்து தேங்காய் சட்னி அரைச்சேன் இல்லையா, அதுவும் கொஞ்சம் இருக்குது. மத்தியானம் ரைஸுக்கும் இதே வச்சுருவேன், கரெக்டாக இருக்கும். இது பாருங்கள், நம்ம வந்து நைட்டே நம்ம ஊற வைக்கிறோம் இல்லையா, திராட்சை, பாதாம், பிஸ்தா, பேரிச்சம்பழம், முந்திரி எல்லாம் போட்டு ஊற வைக்கிறோம் இல்லையா, அதை அரைச்சி வச்சுருக்கேன், ஜூஸ் போட்டு வச்சுருக்கேன். அதை இப்போ தம்பிக்கு கொடுத்துருவேன். அவன் கொஞ்சம் குடிச்சிட்டு அதுக்கப்புறமா மத்தியானமாக அவன் சாப்பிட்டு போகிறதுக்கு கரெக்டாக இருக்கும். ஏன்னா இது உடம்புக்கு அவ்வளோ நல்லது, கொஞ்சம் ஹெல்த்தியாக இருக்கும். நம்ம இப்போ நம்மளுக்கு உடம்புக்கு ஸ்ட்ரென்த் இல்லைன்னா கூட நம்ம கொஞ்சம் வயசு ஆனதுக்கப்புறமும் நம்மளுக்கு கொஞ்சம் உடம்புல ஸ்ட்ரென்த் இருக்கிறதுனா இந்த மாதிரி எல்லாம் கொஞ்சம் சாப்பிட்டா தான் நம்மளுக்கு ஸ்ட்ரென்த்து கிடைக்கும். அதனால நான் இப்போ வந்து இதை டெய்லி கொஞ்சம் போட்டு நான் கொஞ்சம் குடிச்சிடுவேன், தம்பிக்கு கொஞ்சம் கொடுத்துருவேன். இங்கே பாருங்கள், காயெல்லாம் காயே பார்த்திங்களா எவ்வளோ வரைக்கும் வந்துருச்சு, இது வரைக்கும் வந்துருச்சு. இன்னும் ரைஸ் போட்டு வெந்துச்சுன்னா இது ஃபுல்லாக இது வரைக்கும் வந்துடும். அதனால் நான் அவ்வளோ கம்மியாக போட்டிருக்கேன் அரிசி. அவ்வளோதான். இந்த ஸ்டேஜில் வந்து பால், தேங்காய் பால் ஊற்றிட்டு ரைஸ் போட்டுடலாம். இருங்க, ஒரு கிளாஸ்க்கு ரெண்டு ரெண்டு கிளாஸ் தண்ணி இல்லையா, இது பாருங்கள் ரெண்டு கிளாஸ் தண்ணி. நம்ம இதை தேங்காய் பாலை வந்து அரிசிலேயே ஊற்றிடலாம். இன்னும் வந்து கொஞ்சம் இருக்குது, அதையும் இதிலே ஊற்றிடலாம். இப்போ வந்து ரைஸ் இதில் போட்டுடலாம். கொஞ்சம் இருக்கிற தண்ணியும் இதில் ஊற்றி அவ்வளோதான், விசில் போட்டுடலாம். இப்போ வந்து இந்த ஸ்டேஜில் பட்டாணி போட்டுடலாம். பாருங்கள் எப்படி இருக்குன்னு கலர்ஃபுல்லாக. நம்ம கலரும் போடல, மிளகாத்தூள் போடல, எதுவுமே போடல, தேங்காய் பால் தான் ஊற்றிருக்கேன். ஆனாலும் வந்து கலர் எப்படி இருக்குது பாருங்கள், சூப்பராக இருக்கும் ரைஸ். இது இப்படி செஞ்சு பாருங்கள். அவ்வளோதான். மூடி போட்டு ஒரு ஒரு விசில் விட்டால் போதும், ஆஃப் பண்ணிடலாம். ஓகே, விசில் வரட்டும், அது வரைக்கும் வெயிட் பண்ணுவோம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், விசில் வந்துச்சு, ஓப்பன் பண்ணி பார்த்துடலாம். பாருங்கள், சூப்பராக ரெடி ஆயிடுச்சு.
இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப நல்லாயிருக்கும் வெஜிடபிள் ரைஸு. தேங்காய் பால் ஊற்றி மிளகாவை கொஞ்சம் ஊற வச்சு சுடு தண்ணியில் போட்டு கொஞ்சம் நேரம் ஊற வச்சுட்டு அரைச்சி ஊற்றி செஞ்சு பாருங்கள், சூப்பராக இருக்கும் டேஸ்ட்டு. செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். ஓகேவா? என் வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைபர் பண்ணுங்கள். ஓகே, பாய். அடுத்த வீடியோவில் சந்திக்கலாமா?